அத்தியாயம் 9. கடவுளின் உபயோகம். ஜகத்காரண வஸ்து. நவீன வித்யாபியாசத்தின் நிதர்சன பூதராயிருந்த ஒரு தனிகர் எப்படியோ ஸ்ரீ மகா சுவாமிகள் அவர்களின் சந்நிதிக்கு பாக்ய வசத்தால் இழுக்கப்பட்டு வந்து சேர்ந்தார். அப்பொழுது நடந்த சம்பாஷணை பின்வருமாறு. மகா சுவாமிகள் கேட்டார், உங்களுக்கு சாவகாசம் ஜாஸ்தி இருப்பதாக தெரிகிறது, அதை எப்படி உபயோகிக்கிறீர்கள்? தனிகர் கூறினார், நான் உபயோகிக்கிறேன் என்று சொல்வதற்கில்லை, அதுவாகவே போய்க் கொண்டிருக்கிறது. மகா சுவாமிகள் கேட்டார், பொழுது போகவில்லையே என்று குறை சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களின் ஜாபிதாவில் நீங்கள் சேரவில்லை என்று தெரிகிறது. தனிகர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், மிகவும் சந்தோஷம். நம் ஆயுளில் ஒவ்வொரு க்ஷணமும் எவ்வளவு விலையுயர்ந்தது என்று நாம் அறிந்து கொண்டால் பொழுது போகிறதே, அதுவும் அதிசீக்கிரமாய் போய்விடுகிறதே என்றுதான் வாஸ்தவமாக குறை சொல்லிக் கொள்ள வேண்டும். தனிகர் கூறினார், பொழுது போகிற விஷயத்திலும் நான் கவலைப்படுகிறதில்லை. மகா சுவாமிகள் கேட்டார், பொழுதை வீணாக்கிறவர்கள்தான் பொழுது போகிறதே என்று விசாரப்படுவார்கள். நன்றாகவே தன் காலத்தை செலவழிக்கிறவர்கள் இப்படி விசாரப்பட மாட்டார்கள். நீங்கள் இந்த ஜாபிதாவில் சேர்ந்தவர்கள் போலும். தனிகர் மறுத்தார், அதுவும் அல்ல, காலம் போக வேண்டும் என்பது மாத்திரம் எனக்கு தெரியும். நன்றாகவோ நல்லதன்னியிலோ எப்படி செலவழித்தாலும் காலம் போயே தீரும். தவிரவும் எப்படி செலவழித்தால் நல்லது, எப்படியானால் நல்லதல்ல என்று சொல்வதற்கு யாதொரு பிரமாணமும் தெரியவில்லை. மகா சுவாமிகள் கேட்டார், வாஸ்தவம். ஆனாலும் நம்முடைய மனோநிலையையாவது மற்றவருடைய மனோநிலையையாவது விகாரப்படுத்தாமல் இருக்கும் வழியில் எப்படியோ காலத்தை செலவழித்தால் மனது அமைதியாயிருக்கிறதல்லவா? தனிகர் கூறினார், மனது கலக்கமற்று அமைதியை அடைவது தூக்கத்தில்தான் முடியும். மகா சுவாமிகள் கேட்டார், வாஸ்தவம். ஆனால் எப்பொழுதும் தூங்கிக் கொண்டிருக்க முடியவில்லையே. விழித்து கொண்டிருக்கும் பொழுது அமைதியை வேண்டுகிறோம் அல்லவா? மனதில் ஒருவித விருத்தியும் தோன்றாமல் சூன்யமாய் உட்கார்ந்திருக்க முடியாது. மனதிற்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தாக வேண்டும். நம் மனதின் சாந்தியை கொடுக்கக்கூடியதான பொய்யாகவோ நிஜமாகவோ உள்ள விஷயங்களை பற்றியாவது நம்மை சம்பந்தப்படுத்தி நம்மிடத்தில் காமக்ரோதாதிகளை கிளப்பிவிடக்கூடிய விஷயங்களை சிந்திப்பதை விட ஜகத்தின் உற்பத்தி முதலான தத்துவ விஷயங்களை சிந்தித்தால் கெடுதலுக்கே இடமில்லையல்லவா? தனிகர் கூறினார், அதெல்லாம் வெறும் ஆகாசப் பந்தல்தானே. மகா சுவாமிகள் கூறினார், இருக்கட்டுமே, அதனால் என்ன? அதனால் யாருக்கும் பாதகம் இல்லை. உங்கள் மனதிற்கு பாதகம் இல்லாமல் ஒரு வேலை கிடைக்கிறது. அதனால் அனுகூலம் கூட உண்டு என்று என்னை போல் சிலர் நினைக்கிறார்கள். நாங்கள் நினைப்பது சரியா இல்லையா என்பது பிரகிருத்தமில்லை. இவ்வித ஆலோசனையில் கெடுதல் உண்டென்று நீங்கள் சொல்ல முடியாது. தனிகர் கூறினார், அப்படியே இருந்தாலும் இதனால் என்ன பிரயோஜனம்? மகா சுவாமிகள் கூறினார், பொழுது போக்கவே சாதனமாகிறது. இதற்கு மேல் என்ன பிரயோஜனம் உங்களுக்கு வேண்டும்? நாங்கள் சொல்லுகிறபடி வேறு பிரயோஜனமும் இருந்தால் நல்லதுதான். இல்லையானாலும் உங்களுக்கு நஷ்டம் இல்லை. ஆகையால் சிறிது காலத்தையாவது தத்துவ விசாரத்திலும் அது சம்பந்தமான விஷயங்களிலும் பொழுது போக்கும் நோக்கத்துடனாவது செலவழிக்க கூடாதா? தனிகர் கூறினார், சில புத்தகங்கள் வாசித்திருக்கிறேன். ஆனால் அவை எல்லாம் வெறும் சப்த ஜாலமாகவே இருக்கின்றன. மகா சுவாமிகள் கேட்டார், புத்தகங்களில் வேற என்ன இருக்க முடியும்? உங்கள் சொந்த ஆலோசனைகளையும் அவைகளுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த விஷயமாக சில கிரந்தங்களை பார்த்திருப்பதாக நீங்கள் சொல்வதினால் ஜகத்தின் உற்பத்தி, ஈஸ்வரனின் உண்மை முதலான விஷயங்கள் சம்பந்தமாய் உங்களுக்கு ஒரு விதமான மனோபாவம் ஏற்பட்டிருக்க வேண்டுமே. தனிக்கர் கூறினார், இப்படித்தான் என்ற நிச்சயமான மனோபாவம் புத்தகத்திலிருந்து ஏற்படுகிறதில்லை. ஒவ்வொரு கிரந்த கர்த்தாவும் ஒவ்வொரு விதமாக புத்தியை செலுத்தி பார்க்கிறார். மற்றவர்களின் வழியை விட தன் வழியே உயர்ந்ததென்று காட்ட முயலுகிறார்கள். மேலும் வஸ்துஸ்திதியில் இது போன்ற விஷயங்களில் குறிப்பாக இப்படித்தான் தத்துவம் என்று ஏற்படவே முடியாது. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இருக்கும் பொருட்டு ஒரு கிரந்தகர்த்தா எவ்வளவோ சிரமப்பட்டு நிர்வச்சனம் செய்தாலும் அதுவே முடிவான தீர்மானம் என்று சொல்லிவிட முடியாது. அவரை விட புத்திசாலியாக இன்னொருவர் கிளம்பி இதை ஆதாரமற்றதென்று நிர்வச்சனம் செய்துவிடலாம். மகா சுவாமிகள் கேட்டார், யுக்தியினால் மாத்திரம் தீர்மானிக்க எத்தனித்தால் இப்படித்தான் இருக்கும். சில்லறையான அவாந்தர விஷயங்களில் உள்ள வித்தியாசங்களை பாராட்டாமல் இந்த ஜகத்திற்கு உற்பத்தி உண்டென்றால் வேற்றுமையில்லாத ஒரே காரண வஸ்துவினிடம் இருந்தே இந்த ஜகத் உண்டாயிருக்க வேண்டும் என்ற விஷயத்தையாவது நவீன தத்துவ ஆராய்ச்சிக்காரர்கள் ஏகமனதாய் ஒப்புக்கொள்கிறார்களா? தனிக்கர் கூறினார், அக்காரண வஸ்துவின் தன்மையை பற்றி பலவிதமான கொள்கைகள் இருந்த போதிலும் ஒரு காரண வஸ்து உண்டு என்ற விஷயத்தில் அதிகமாக அபிப்பிராய பேதம் இல்லை.
சிருஷ்டிக்கு முன் ஸ்வரூபமற்று எல்லா அணு சமூகமாயிருந்ததென்று அவர்கள் நினைக்கிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார்: அப்படியே தான் நம் தார்க்கீகர்களும் அபிப்பிராயப்படுகிறார்கள். சிருஷ்டிக்கு முன் அவ்வணுக்கள் அசைவற்று இருந்தனவா அல்லது சலித்துக் கொண்டிருந்தனவா? தனிக்கர் கூறினார்: இப்பொழுதுள்ள பௌதிக சாஸ்திரிகள் அணுக்கள் ஒரு சமயத்திலும் அசைவற்று இருக்காது எப்பொழுதும் சக்தி நிறைந்து இடைவிடாது சலித்துக் கொண்டே இருக்கும் ஸ்வபாவம் உள்ளவைகள் என்று சொல்கிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார்: இவைகளுக்கு வெளியிலிருக்கிற வேறு ஒரு சக்தி இவைகளை சலிக்கும்படி செய்கிறதென்று நினைக்கிறார்களா அல்லது வேறு விதமாகவா? தனிக்கர் தொடர்ந்தார்: அணுவுக்குள் அடங்கியிருக்கும் அனந்த சக்தியே ஸ்தூல ரூபம் தரிக்கும் பொழுது அணுவாகிறதென்று இப்பொழுது கடைசியாய் சொல்கிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார்: எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். அணுவுக்கு சக்தியை கொடுத்து அதை ஒரு வஸ்துவாக்கி அதன் சேஷ்டைகளுக்குக் காரணமாயிருப்பது ஒரு சக்தி என்று அறிந்திருக்கிறார்கள் அல்லவா? தனிக்கர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார்: எல்லா அணுக்களிலும் இருக்கும் அந்த சக்தி ஏக ரூபமாயும் அளவிடக்கூடியதாயும் இருக்க வேண்டுமென்பதையும் ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும்? தனிக்கர் மேலும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார்: சக்தி பலவித பரிணாமத்தை அடையக்கூடியதாகையால் ஒரு அணுவிலுள்ள மூல சக்திக்கும் இன்னொரு அணுவிலுள்ள மூல சக்திக்கும் வித்தியாசம் உண்டென்று சொல்ல நியாயமில்லையே? தனிக்கர் கூறினார்: இல்லைதான். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்: ஆகையால் அனந்தமான யோக்யதை வாய்த்து சிற்சில சந்தர்ப்பங்களில் அணுக்களாகத் தோன்றும் மூல சக்தி ஒன்றே என்று வைத்துக் கொண்டால் சௌகரியமில்லையா? தனிக்கர் கூறினார்: மேற்கு தேசத்திய தத்துவ சாஸ்திரிகளும் வரவர இந்த தீர்மானத்திற்கே நெருங்கி வருகிறார்கள். மகா சுவாமிகள் கூறினார்: யுக்தி என்றால் அப்படித்தான் வரும். இந்த அனந்த சக்தியே ஜகத்தின் மூல காரணமான பிரகிருதி என்ற பதார்த்தம் ஆகும். தனிக்கர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார்: ஆனால் ஜகத் என்பது அணுக்களின் காரியமான அச்சேதனம் மாத்திரம் அடங்கியதல்ல. நீங்களும் நானும் இருக்கிறோம். நம்முடைய சரீரங்கள் அச்சேதன வர்க்கத்தில் சேர்ந்தவைகள்தான். இவைகளைத் தவிர அச்சேதன வர்க்கத்தில் சேர்க்க முடியாததான ஒரு சேதன ரூபமான அறிவுப் பிரகாசம் நம்மிடம் இருக்கிறது. ஜகத்து முழுவதையும் பரிசீலனை செய்கிறதானால் இப்பிரகாசத்திற்கும் காரணம் சொல்ல வேண்டும். நவீன விமர்சகர்கள் இதற்கு என்ன சொல்கிறார்கள்?
தனிகர் கூறினார், சாதாரணமாக பௌதிக பிரபஞ்சத்தை பற்றி மாத்திரம்தான் அவர்கள் விசாரிக்கிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார், மற்றொரு அம்சத்தையும் சிலர்களாவது விசாரித்திருக்க வேண்டுமே? தனிகர் கூறினார், சிலர்கள் விசாரித்திருக்கிறார்கள். ஆனால் நம்மிடம் உள்ள சேத்தனாத்ம அம்சங்களுக்கு எல்லாம் ஒரு மூல காரணம் உண்டென்று அவர்கள் சொல்வதாகத் தெரியவில்லை. அவ்வம்சங்கள் நம் சரீரங்களை விட வேறாக இல்லை என்றாவது அல்லது அனாதி சித்தமாய் மற்றொரு காரணத்தை அபேட்சிக்காமலே இருக்கின்றன என்றாவது வைத்து கொண்டிருக்கிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார், அப்படியே ஜகத்துக்கும் ஆதியும் கிடையாது, வேறு காரணமும் கிடையாது என்று வைத்து கொள்வதற்கென்ன? தனிகர் கூறினார், ஜகத்தில் தோன்றும் பலவித வேற்றுமைகளுக்கும் சமாதானம் சொல்ல வேண்டாமா? மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், அப்படியானால் ஜீவர்களிடம் தோன்றும் வேற்றுமைகளுக்கும் சமாதானம் சொல்ல வேண்டியது உண்டல்லவா? தனிகர் கேட்டார், வெளிப்படையான அம்சங்களை தள்ளிவிட்டு பார்த்தால் ஒரு ஜீவனுக்கும் மற்றொரு ஜீவனுக்கும் வித்தியாசம் உண்டென்று எப்படி சொல்ல முடியும்? மகா சுவாமிகள் கூறினார், அப்படியே தான் பௌதிக பிரபஞ்சத்திலும் வெளிப்படையான அம்சங்களை தள்ளிவிட்டு பார்த்தால் ஒரு அணுவுக்கும் மற்றொரு அணுவுக்கும் வித்தியாசம் உண்டென்று சொல்லவும் நியாயம் கிடையாது. வாஸ்தவத்தில் நீங்களே எல்லா அணுக்களும் பேதமற்ற ஒரு மூல காரணமான சக்தியிலிருந்து வந்தவைகள் என்று சொல்லவில்லையா? தனிகர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், நான் கேட்பது என்னவென்றால், அதே மாதிரி அதே யுக்தியை அனுசரித்து வெவ்வேறாக தோன்றும் அனந்தமான ஜீவர்களுக்கும் மூல காரணமாக ஓர் ஆதி சேத்தன பதார்த்தம் உண்டென்று ஒப்புக்கொள்வது நியாயமல்லவா என்பதுதான். தனிகர் கூறினார், அப்படியே வைத்துக்கொள்வோம். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், அப்படியானால் நவீன தத்துவ சாஸ்திரிகளின் விசாரணை கிரமத்தை அனுசரித்து பார்த்தாலே பௌதிக பிரபஞ்சத்திற்கு மூல காரணமாக ஒரு சக்தியும் ஜீவ பிரபஞ்சத்திற்கு மூல காரணமாக ஒரு சேத்தனமும் உண்டென்று ஏற்படுகிறது. அவ்விரண்டு மூல காரணங்களும் அனந்தமாக விஸ்தாரத்தை அடையும் யோகியதை உடையவைகள் என்றும் சொல்ல வேண்டும். தனிகர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், இப்படி இருக்க இரண்டு மூல காரணங்கள் இருக்க வேண்டும் என்று வைத்து கொள்வதை விட ஒரே காரண வஸ்துதான் உண்டு, அதையே சைத்தன்யத்துடன் கூடின சக்தி என்றாவது சக்தியுடன் கூடின சைத்தன்யம் என்றாவது விவகரிக்கலாம் என்றால் இன்னும் சௌகரியம் ஏற்படுகிறதில்லையா? தனிகர் மேலும் ஆமோதித்தார்.
மகா சுவாமிகள் கூறினார், நம் சித்தாந்தத்தில் இதைத்தான் சொல்கிறோம். மூல காரணத்தை சைத்தன்யத்துடன் கூடிய ஒரு சக்தி என்று வியவகரிக்கும் பொழுது சக்தி என்றும், சக்தியோடு கூடின சைத்தன்யம் என்று வியவகரிக்கும் பொழுது சித் என்றும் சொல்கிறோம். தனிக்கர் கூறினார், தெரிந்து கொண்டேன். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், இப்படி சொல்வதிலும் சக்தியும் சைத்தன்யமும் ஒன்றாக கலந்திருந்த போதிலும் இரண்டும் தனித்தனி அம்சங்களாகவே தோன்றுகின்றன அல்லவா? தனிக்கர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார். ஆகையால் இன்னமும் சௌகரியத்தை அபேட்சிக்கும் பொழுது மூல காரணத்தில் சக்தி, சித் இவ்விரண்டுக்கும் சமானமான ஒரே தர்மம்தான் இருப்பதாக வைத்து கொண்டு விடலாம். அத்தர்மமே பௌதிக பிரபஞ்ச ரீதியாக பார்க்கும் பொழுது சக்தியாகவும், ஜீவ பிரபஞ்ச ரீதியாக பார்க்கும் பொழுது சைத்தன்யமாகவும் தோன்றுகிறது. அதாவது அம்மூல காரணம் தன்னிடத்தில் அம்சமற்ற சித் சக்தி என்று சொல்லலாம். அதையே பிரம்மம் என்கின்றோம். சித்தும் சக்தியும் அதன் அம்சங்களேயாவதால் அதை இருக்கிறது என்றுதான் சொல்லலாம். ஆகையால் அதற்கு வெறும் சத் என்று பெயரிட்டு இருக்கிறோம். தனிகர் கேட்டார், ஆனாலும் இதெல்லாம் வெறும் மனக்கற்பனைதானே? மகா சுவாமிகள் விளக்கினார், இது வாஸ்தவமென்று சொல்லி கோஷிக்கிற வேதங்களாகிய சாஸ்வதமான பிரமாணத்தை கவனிக்காத பட்சத்தில் கற்பனையேதான். கற்பனையாய் இருந்தால்தான் என்ன? முன் சொன்னபடி இதனால் யாருக்கும் எவ்வித கெடுதலும் இல்லை. தனிகர் கேட்டார், நம் புத்தி பலத்தை இதில் செலவழிப்பதற்கு இந்த காரணம் போதுமா? மகா சுவாமிகள் கூறினார், வேறு விஷயங்களில் செலவழிப்பதை விட இதில் செலவழிப்பது எவ்வளவோ மேலாகும். தவிரவும் இதில் ஒரு அனுகூலமும் இருக்கிறது.